ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது கிருதி. தமிழக அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் 50 லட்சம் மதிப்பில் கட்டிய வட்டார பொது சுகாதார நிலைய ஆய்வக கட்டிடத்தை திறந்து வைத்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொடுக்காமல் இழுத்தடிக்கும் அரசு அதிகாரிகள். மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு விரைந்து கட்டிடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இப்பகுதியைச் சுற்றியுள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நாள்தோறும் சிகிச்சை பெற்று பயனடைந்து வருகின்றனர். இந்த மருத்துவமனைக்கு வரும் பயனாளிகளுக்கு ஏற்ற வகையில் ஆய்வகம் இல்லாததால் தமிழக அரசு 15வது மானிய நிதிக்குழு 2021-2022 கீழ் 50 லட்சம் மதிப்பில் வட்டார பொது சுகாதார ஆய்வகம் மற்றும் வட்டார பொது சுகாதார அலுவலக கட்டிடத்தை கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அன்று தமிழக அமைச்சர்கள் மருத்துவம் மற்றும் பொது சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் இணைந்து வாலாஜாபேட்டை அருகே உள்ள குடிமல்லூர் பகுதியில் நடந்த அரசு விழாவில் பாணாவரம் வட்டார பொது சுகாதார புதிய ஆய்வக கட்டிடத்தை திறந்து வைத்தனர். ஆனால் 6 மாதங்கள் ஆகியும் இதுவரை ஒப்பந்ததாரரோ அல்லது சம்பந்தப்பட்ட துறையினரோ முறையாக ஆய்வக கட்டிடத்தை பயனாளிகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்காமல் அலட்சிய போக்கில் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, சர்க்கரை மாதிரி, சளி பரிசோதனை, சிறுநீரக பரிசோதனை உள்ளிட்ட நோய் கண்டுபிடிப்பிற்கு முறையான ஆய்வகமின்றி பயனாளிகள், பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இது குறித்து மாவட்ட நிர்வாகத்தினர் முறையாக தலையிட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சம்பந்தப்பட்ட துறையினர் வட்டார பொது சுகாதார ஆய்வக கட்டிடத்தை விரைந்து ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயனாளிகள், பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.